om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மங்களகரமான இந்த நல்ல நாளின் விடியலில் அதிகாலை பொழுதிலேயே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேனா கண்டிப்பா உனக்கு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. நம்பிக்கையோடு நான் சொல்ற வார்த்தைகளை கேட்டீனா இன்னும் சற்று நேரத்திலேயே உனக்கான நல்ல செய்தி உன் மனதை குளிர்விக்கும் விதமாக உன்னை வந்து சேரும். இப்போது நானும் கூட உனக்கு நல்ல செய்தியை சொல்றதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். இதுவரைக்கும் தள்ளி போன வெற்றிகளும் தாமதமான விஷயங்களும் இப்போது சிறப்பாக உன் வாழ்க்கையில உன்னை தேடி வரப்போகுது என் செல்வமே. இப்போது நான் உனக்கு கொடுத்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையை வெற்றி பெற தயாராகு. இதுவரைக்கும் வேணும்னா நீ நடந்த பல விஷயங்கள் உனக்கு பிடிக்காததா நடந்திருக்கலாம். நீ நினைச்ச பல விஷயங்கள் உனக்கு எதிர்பாராம நடக்காமலே கூட போயிருக்கலாம். ஆனா இப்போது இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில வந்த பிறகு உன்னை வலுவான பலமுள்ள ஆளாக மாத்தி உனக்கான வாய்ப்பை வெற்றிக்கான விஷயங்களை அதிகப்படுத்த போறேன். மனசுல உறுதியும் நம்பிக்கையோடும் கொண்டு நீ வாழும்போது இனி எல்லாமே உனக்கான வாய்ப்பாக உனக்கான வசதியாக மாறும். உனக்கு உரியதை கண்டிப்பாக உன் கைகளில் சேர்க்க வந்துட்டேன் என் செல்வமே. நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு பிரகாசமாக நீ வாழும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கைய நான் உனக்கு சிறப்பாக வெற்றிகரமாக அமைச்சு கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டு தான் உன் மனசுல இருக்க எதிர்மறையான எண்ணங்களையெல்லாம் விலக்கி வைக்க வந்திருக்கேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கை சிறப்பாக மாறதான் போகுது. உன்னுடைய உண்மையான எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உனக்கான அனைத்திலும் வெற்றியை தரப்போறேன். முதல்ல இப்போ உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச விஷயங்களுக்கும் நீ அனுபவிக்கும் அனைத்துக்கும் நன்றி சொல்ல தயாராகு. ஒவ்வொரு நாளும் நிச்சயம் உனக்கு நல்ல நாளாகவே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எப்போதும் உனக்கு உதவி செஞ்சவங்க மேல நன்றி உணர்வோடும் நீயும் நேர்மறை எண்ணத்தோடும் வாழும்போது கண்டிப்பா உனக்கால எல்லா விஷயங்களையும் சிறப்பா செஞ்சு ஜெயிக்க முடியும் என் செல்வமே. இந்த முருகனின் திருவடியை பற்றி கொண்டு வாழும் உனக்கு தாமதமானாலும் தரமான ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைச்சே தீரும். இப்போது நீ எதிர்பார்த்தது போல சில விஷயங்கள் நடக்கலையே நினைச்சு கவலைப்படாத. இப்போது நடக்காம போன சில விஷயங்களை எல்லாம் உன் நன்மைக்காக தான் நான் நடத்தலைன்றதை புரிஞ்சுக்கோ. உன் எதிர்காலத்தை பாதுகாத்து உனக்கான விஷயங்களை நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? கண்டிப்பா உன் மனசுக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்காக நானும் உன் கூடவே இருப்பேன். எல்லா சோதனைகளையும் கடந்து செல்லும் சக்தி உன்கிட்ட இருக்குதுன்றதை நீ புரிஞ்சுக்கோ.
நீ எப்போது சோர்வாக இருந்தாலும் உன்னை தட்டி எழுப்ப வேண்டியது என்னுடைய வேலை. உன் கர்மங்களை அழித்து உன் வாழ்க்கையில அனைத்து செல்வங்களையும் அள்ளி கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். நம்பிக்கையோடு நீ என்னை வணங்கினா இப்போது உன் வாழ்க்கை எந்த இடத்தில் இருந்தாலும் அங்கிருந்து உன்னால் மேலே எழுந்து வர முடியும். இன்னும் எதுவும் காலதாமதம் ஆகலை. இப்போது உன் மனசே உனக்கு அவநம்பிக்கையை கொடுத்து பயமுறுத்தினாலும் நீ பயப்பட வேணாம். இந்த murugan உன் கூட இருந்து கண்டிப்பாக உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன். நீயும் எப்போதும் நேர்மறை எண்ணங்களை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில முன்னேற்றம் வந்து சேரும். நீயும் நிச்சயமாக உயர்ந்து நிற்பாய். என்னை நம்பிய உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில சந்தோஷம் எப்போதும் நிலைப்பது இல்லையே. எப்ப பார்த்தாலும் ஒரு சின்ன நல்லது நடந்தாலும் உடனே மிக பெரிய அளவில் கெட்டது நடக்குதேன்னு நினச்சிதானே நீ அடிக்கடி சோர்ந்து கவலைப்படுகிறாய். இப்போது என் மேல நம்பிக்கை வை. உன் அப்பன் murugan உன் கூட இருக்கும்போது இனி கண்டிப்பா சந்தோஷம் நிலையானதா நிரந்தரமானதா உன் வாழ்க்கையிலே இருக்கும்படி நான் உனக்கு நல்ல வழியை காட்டுவேன் என் செல்வமே. இப்போது துன்பங்களால் உன் வாழ்க்கை நிறைஞ்சிருந்தாலும் இன்பமயமான ஒளிமயமான சந்தோஷமான வாழ்க்கையை இந்த murugan உனக்கு அமைச்சு கொடுப்பேன். இனிமே உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போது. இந்த நாள் முதல் என்னை நம்பிய உன்னை உயர்ந்த நிலைமைக்கு நானே கொண்டுட்டு போவேன். நான் எப்போதும் உன் கூட இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில சந்தோஷமும் ஒளியும் நிரம்பி இருக்கும்னு நம்பு. இந்த murugan உன் தலையெழுத்தை மாற்றி எழுதி உன்னை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வைப்பேன். ஏதாவது ஒரு விஷயத்துல எப்பவாவது யாரிடமாவது நீ ஏமாந்தனா அது அறியாமையின் விளைவுன்னு சொல்லலாம். ஆனா மறுபடியும் மறுபடியும் எல்லாரிடமும் பல விதங்கள்ல நீ ஏமாறுறனா அது உன்னுடைய புத்திசாலித்தனமற்றதை அல்லவா காட்டுகிறது. எப்போதும் எல்லாரையும் அவ்வளவு சுலபமாக நம்பிடாம நீ தான் கொஞ்சம் கவனமாக இருக்கவும் சிந்தித்து நடக்கவும் கத்துக்கணும். என் அருளால உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த murugan நடத்தி முடிக்கிறேன். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களிடமும் ஏதாவது ஒரு குறை இருக்க தான் செய்யும். அதாவது அவங்க புத்திசாலித்தனமாகவோ அல்லது விவேகமற்றவர்களாகவோ அல்லது சோம்பேறித்தனம் கொண்டவர்களாகவோ அல்லது சோர்வு கொண்டவர்களாகவோ அல்லது சுயநலவாதியாகவோ தப்பு செய்கிறவங்களாகவோ தவறான பழக்கம் உள்ளவர்களாகவோ ஏதாவது ஒரு விதத்துல குறைபாடுகளோடு தான் இருப்பார்கள். நீ எப்போதும் புத்திசாலித்தனத்தோடும் நம்பிக்கையோடும் இருந்தினா எந்த தவறுகளும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. ஏமாற்றங்களை நினைச்சு மனம் வாடாதே. உனக்கு கிடைச்ச அனுபவங்களை வச்சு வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இரு.
நான் எப்போதும் உனக்கான முன்னேற்றத்தையும் பாதுகாப்பையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு இனிய நாளாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எப்படி இருக்கியோ, எதை செய்யணும்னு ஆசைப்படுறியோ அது அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கு நான் உனக்கான நல்ல வழியை காட்டுறேன். நீ எப்போதும் உன் மனசை சந்தோஷமா, மகிழ்ச்சியா, நம்பிக்கையா வச்சுக்கோ. உன் உடல் சக்தியோடு மனம் உற்சாகத்தோடும் இருக்கும்போது கண்டிப்பா எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைச்சே தீரும். உன் மனசுக்குள்ள நீயாகவே ஏதாவது சந்தேகத்தையும் குழப்பத்தையும் வச்சுக்கிட்டு உன்னை கஷ்டப்படுத்தி தொந்தரவு செய்ய விடாதே. என் அருள் உனக்கு துணையாக உன் கூட இருக்கும்போது எல்லாவற்றையும் சரியான வழியில நடத்தி உன் வாழ்க்கைய நீ இனிமையாகவும் அமைதியாகவும் வெற்றிகரமாகவும் வாழ முடியும் என் செல்வமே. நீ நம்பிக்கையோட இருந்தாலே இந்த murugan நானே உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். நீ ஆசைப்பட்ட விஷயம் இன்னைக்கு நடக்கலை, இன்னைக்கு கிடைக்கலன்றதுக்காக கவலைப்படாதே. எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் வரணும் அல்லவா? அந்த சரியான நல்ல நேரம் இப்போது இந்த அதிகாலை நேரத்தில் வந்ததால தான் நீ செஞ்ச உழைப்புக்கும் உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கும் பலன் கொடுப்பதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது சரியான இடத்தில் சரியான நேரத்தில் உனக்கான கதவை நான் திறந்து வைக்க போறேன். என் அருளால இப்போது இன்னைக்கே உன் பாதை தெளிவாகும். உன் வாழ்க்கையில நீ வேண்டிய அனைத்தையும் சரியான முறையில உன் கைகளில் சேர்த்துருவேன் என் செல்வமே. நீ விரும்பும் அனைத்தும் இன்னைக்கு உன்னை வந்து சேரப்போகுது. மங்களங்களும் மனம் மகிழக்கூடிய நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உன் குடும்பம் உயர்ந்து நீ போகும் பாதையிலெல்லாம் வெளிச்சமாக நான் இருந்து உனக்கு வழிகாட்ட போறேன். நீ என்ன மனசுல நினைச்சு நம்பிக்கையோடு வணங்கியதின் பலனாக உன் வாழ்க்கைக்கான அமைதியையும் சந்தோஷத்தையும் நான் அள்ளித்தரப்போறேன். யார்கிட்டையும் போய் நீ கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. முருகான்னு என் பேரை கூப்பிட்டாலே நான் உனக்காக உன்னை நோக்கி ஓடி வந்து உன் வாழ்க்கையை அமைதியாக மலரச் செய்வேன். எல்லா நிமிஷங்களும் சந்தோஷ நிமிஷங்களாக மாறுமே தவிர இனிமே உன்னை கஷ்டப்படுத்தும் விஷயங்களாக எதுவும் நடக்காது. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷத்தையும் மலர்ச்சியையும் கொடுக்க போறேன். இந்த நாள் உனக்கு சுபநாளாக இருக்க போது. இந்த முருகனின் அன்பும் அருளும் உன்னை சுற்றி இருக்கும்போது இந்த நல்ல நாளே உன் வாழ்வில் இருக்கும் இருளையும் துன்பத்தையும் கரைச்சு காணாம போக செஞ்சிடும். உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அகற்றி உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் இன்னைக்கு நான் நிறைவேற்றி தரப்போறேன். என்னுடைய பாதத்தை சரணடைந்த உனக்காகவே உன் வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திடுவேன்.